ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி அணி கடைசி நேரத்தில் வந்து ரொம்ப த்ரில்லாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் பக்கம் தான் வந்து இருந்துச்சு. பட் வந்து கடைசி நேரத்தில் அந்த கடைசி ஒரு ஓவர் 19வது ஓவர் வந்து மொத்த போட்டியுமே வந்து மாற்றிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் ஃபஸ்ட்டு வந்து ஆர்சிபி தான் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. அந்த டீமில் ஃபில் சால்ட் வந்து இந்த கேமில் கொஞ்சம் சுமார் தான், 23 பந்தில் 26. பட் இவர் வந்து சுமாராக ஸ்டார்ட்டை கொடுத்துருந்தாலுமே கூட இவர் கூட பார்ட்னர்ஷிப் ஆடின virat kohli வந்து அதிரடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஃபில் சால்ட் அவுட் ஆன பிறகு படிக்கல் உள்ளே வந்துட்டார். படிக்கல் மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் வந்து சூப்பராக ஆடிருப்பாங்க. ரெண்டு பேருமே அரை சதம் அடிச்சிருப்பாங்க. 42 பந்தில் virat kohli 70 ரன் அடிச்சிருப்பார், 8 ஃபோர் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். படிக்கல் பொறுத்த வரைக்கும் 27 பந்தில் 50 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார், 4 ஃபோர் அடிச்சிருப்பார், 3 சிக்ஸ் அடிச்சிருப்பார். virat kohli ஒரு புறம் வந்து பேட்டிங்கில் வந்து பட்டையை கிளப்பியிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபின்னு வந்து பவுலிங் போடும்போது கடைசி நேரத்தில் அந்த டெத் ஓவரில் Virat Kohliக்கும் தினேஷ் கார்த்திக் ஆர்சிபி டீமில் வந்து மென்டராக வந்திருக்காரு. அவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் வந்து நடந்திருக்கும். அதில் வந்து virat kohli இல்லை இல்லை என்னால் முடியாது, இனிமேலாம் வந்து அவரை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கம்பல் பண்ணாதீங்க, அவருக்கெல்லாம் வந்து இனிமேல் வந்து டெத் ஓவரில் வந்து நான் பவுலிங் வந்து கொடுக்க வேணாம், அதுதான் நமக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா virat kohli வாக்குவாதம் பண்ணியிருப்பார். யாருக்கு வந்து பவுலிங் கொடுக்க வேணாம்னு சொன்னார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பேட்டிங்கில் KOHLI, படிக்கல் இவங்களுடைய அதிரடியான ஆட்டம். கடைசி நேரத்தில் டிம் டேவிட், ஜித்தேஷ் சர்மா இவங்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஆடிருப்பாங்க. இதனால் 205 ரன் அடிச்சிருப்பாங்க. சின்னசாமியில் 205 அப்படிங்கிறது ரொம்ப போதுமான ஒரு ஸ்கோர்னு சொல்லிட முடியாது. ஏன்னா சின்ன கிரவுண்டு, பால் வந்து பட்டாலே வந்து 6 போயிடும், 4 போயிடும். அதனால் வந்து ஒரு 220க்கு மேலே அடிச்சிருந்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். 205 அப்படிங்கிறது பத்தலை அப்படின்னாலுமே கூட அடுத்தான ராஜஸ்தான் வந்து கோட்டை விட்டுட்டாங்க பேட்டிங்கில். அந்த டீமில் வந்து ஜெய்ஸ்வால் நல்ல ஒரு ஆரம்பத்தை தொடக்கத்தை கொடுத்தாருங்க. இப்போ நான் ஃபில் சால்ட்டு, virat kohli இவங்களை விட இவர் தான் பட்டையை கிளப்பியிருப்பார். 19 பந்தில் 49 ரன் அடிச்சிருப்பார், 7 4 3 6. அதே மாதிரி சூரியவன்ஷி பார்த்தீங்கன்னா 16 ரன் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அடுத்து வந்து நிதிஷ் ராணாவும் ஓரளவுக்கு ஆடினார். ரியான் பராக் இவர் தான் வந்து பெரிய மிஸ்டேக் பண்ணது. இவர் வந்து பொறுமையாடி கேமை வந்து கொண்டு போகாமல் ஆல்ரெடியே 9 பந்தில் 22 அடிச்சிட்டாரு. அப்படியே தட்டி விட்டு பொறுமையாக வந்து ஒரு ஓவருக்கு ஒரு 4 அடித்தாலே போதும். ஆனால் அவசரப்பட்டு குருணால் பாண்டிய ஓவரில் 6 அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிருப்பார். கடைசி நேரத்தில் துருவ் ஜோரல் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ண போதிலுமே கூட ஜெயிக்க முடியலை. இப்போ வந்து அந்த மேட்ச் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்டேருந்து எப்படி வந்து ஆர்சிபிக்கு போணுச்சுன்னா 19வது ஓவர், 18வது ஓவர் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் ஓவரில் 22 ரன் வந்து போயிருக்கும். அதுக்கு முந்தின ஓவரும் 10 ரன் கம்மியாக தான் போயிருக்கும். அப்போ 18வது ஓவர் வந்து முக்கியமான ஒரு ஓவர், அதை தூக்கி புவனேஸ்வர் கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ புவனேஸ்வர் வந்து அதிகமான ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு. புவனேஸ்வர் குமார் ஓவரில் வந்து நமக்கு வந்து சூரியவன்ஷியும் பார்த்தீங்கன்னா 6 எல்லாம் வந்து அடிச்சிருப்பார். புவி இந்த கேமில் வந்து 50 போட்டிருக்காரு. 4 ஓவர் போட்டு 50 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. ஒரு விக்கெட் மட்டும் தான் வந்து கைப்பற்றியிருப்பார். அப்போ புவனேஸ்வர் குமார் ஓவரில் 22 ரன் 18வது ஓவர் போன உடனே மேட்ச் முடிஞ்சது.
ஆர்ஆர் தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஆனால் 19வது ஓவர் வந்து ஹெசல்வுட் உள்ள வந்து ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பார். மெயினாக துருவ் ஜோரலோட விக்கெட்டை ஹெசல்வுட் தான் எடுத்திருப்பார். ஸோ அப்போ தான் கேம் வந்து மாறிச்சு. 4 ஓவர் போட்டு ஹெசல்வுட் வந்து 33 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 4 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அப்போ இவர் ஒரு புறம் வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண புவி வந்து அதிகமான ரன்களை வாரி வழங்கியிருப்பார். அப்போ வந்து புவனேஸ்வர் குமாரை இனிமேல் வந்து யூஸ் பண்ண வேணாம், அப்படியே யூஸ் பண்ணாலும் டெத் ஓவரில் யூஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அந்த 18வது ஓவர் பார்த்தீங்கன்னா புவி வந்து போட வைக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ virat kohli ஒத்துக்கல. பட் தினேஷ் கார்த்திக் வந்து அவரை காம்ப்ரமைஸ் பண்ணார். பட் KOHLI ஒத்துக்கல. பட் அதையும் மீறி 18வது ஓவர் வந்து கொடுத்தாங்க. அதில் அதிகமான ரன் வந்து போணுச்சு. ஸோ இந்த மாதிரி நடந்தோடனே virat kohli பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்ச உடனே DK கிட்ட தெளிவாக சொல்லிட்டாராம், இனிமேல் புவியை டெத் ஓவர்ஸில் யூஸ் பண்ண வேணாம், அவரை வந்து பிளேயிங் லெவலில் யூஸ் பண்ண வேணாம், அதையும் மீறி நம்ம யூஸ் பண்ணாலுமே அவர் ஆரம்பத்தில் முடிச்சிடணும், டெத் ஓவர் வரைக்கும் அவரை கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு தான் அது வந்து நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து கடுமையாக சொல்லியிருக்காரு. நன்றி.